வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். வட்ட கத்திரிக்காய் காரைக்குடி வெஜ் மீன் குழம்பு. அதற்கு தேவையான பொருள் வந்து வட்டமாக கட் பண்ண நீளமாக இருக்கிற கத்திரிக்காய் ரெண்டு எடுத்துக்கோங்க. நீள வாக்கில் வட்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க ஓவல் ஷேப்பில். அதுக்கப்புறம் தனியா ஒரு ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூனு, ஏழு ஏழு சாம்பார் வெங்காயம், தக்காளி ஒன்று. எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. அரை கப்புக்கு புளி தண்ணி கெட்டியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மாங்காய் வந்து ஒரு நாலு துண்டு. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு வானிலையில் வச்சுருங்க. நல்லெண்ணெய் அரை குழிக்கரண்டி ஊற்றிக்கோங்க. தாளிக்க எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். கொஞ்சம் வதங்கினதும் தக்காளியும் அதில் சேர்த்துட்டு வதக்கிப்போம். இப்போ வதங்கட்டும். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்தணும். செக்கெண்ணெய் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து தக்காளி மாங்காய் சேர்த்துட்டேன். மாங்காய் வந்து அந்த எண்ணெயில் கொஞ்சம் வெந்துடும், ஃப்ரை ஆகும். அதுக்கப்புறம் வேக வச்சோம்னா சுவை அருமையாக இருக்கும். வச்சு சாப்பிட்ற காரக்குழம்பு கூட சொல்லலாம். வெஜ் மீன் குழம்பு. இந்த க காரக்குழம்பு மாதிரியும் இருக்காது. வெஜ்ஜு மீன் குழம்பு மீன் குழம்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி வெஜ்ஜில் செய்கிறோம். நல்லா வதங்கினதும் நம்ம வறுத்து வச்ச அனைத்துமே ஒரு சேர நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதையும் வடச்சட்டியில் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. இதுக்கு வந்து புளி தண்ணியில் வந்து நம்ம வந்து மசாலா பொருள் சேர்க்கணும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மசாலா பொருள் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு புளி தண்ணியில் நம்ம சேர்க்க போகிறது என்னென்னா, ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துருக்கேன். அதை முக்கால் ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். புளி தண்ணியிலே நீங்கள் இந்த மசாலா பொடியெல்லாம் சேர்த்துட்டிங்கன்னா தாளித்ததும் புளி தண்ணி அந்த மிளகாத்தூள்லாம் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே சேர்த்துருங்க. நல்ல ஒரு தட்டை போட்டு மூடி நல்லா கொதித்து எண்ணெய் பிரியும் போது நீள வாக்கில் வட்ட வட்டமாக கட்டின கட் செய்த அந்த கத்திரிக்காவை அதில் சேர்த்துருங்க. அதை சேர்த்து நல்லா அப்படியே கலந்து கொடுங்க. ரொம்ப கலக்காமல் அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா கொதித்து கத்திரிக்காய் கொஞ்சம் போல் வேக டைம் கொடுப்போம். சூப்பராக அருமையாக வட்ட கத்திரிக்காய் காரைக்குடி ஸ்டைலில் வெஜ் மீன் குழம்பு ரெடியாகிடுது. வச்சு சாப்பிட்ற குழம்பு கூட இதை சொல்லுவாங்க. ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். குறைஞ்சது எண்ணெய் மித மிதக்க காரைக்குடி ஸ்டைலில் இந்த வட்ட கத்திரிக்காய் வெஜ் மீன் குழம்பு அருமையாக இருக்கும். பிடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.